சங்கத்தமிழ் தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குனர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்த்துரையாக கவிதையை இங்கே படிக்க வருகிறார். மண்ணே tamil பெண்ணே முன் தோன்றிய கண்ணே முழுமதியே, உன்னை வணங்குதும் இன்னே, உன்னில் பிறந்த பின்னே ஒருவரை மதியேன் சொன்னேன், தன்னேரிலா பொன்னே tamil மண்ணே போற்றுதும் கண்ணே என்று tamil மண்ணை போற்ற வருகிறார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். tirukkural தொண்டர், சங்கத்தமிழ் தொலைக்காட்சியினுடைய மேலாண் இயக்குனர். வருக அம்மா, உங்களுடைய கருத்துரைகளை தருக.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது, செயலராம் பாவேந்தரை வணங்கி, ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைய தலைமையாம் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கும் மஞ்சள் மாநகரத்தின் மங்கையாம் ராஜாமணி அம்மா அவர்களின் தலைமை மிகச் சிறப்பு. பொன்விழா அரங்கான இந்த கவியரங்கிற்கு சிறப்பானதொரு தலைமை. இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் பவானி அம்மா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஈரோட்டில் இருக்கும் பவானி என்பதை கூடுதுறை என்பார்கள். பவானியில் ஆறுகள் சங்கமிக்கும். இன்று பவானி அம்மாவின் அரங்கில் கவியரங்கத்தில் கவிஞர்கள் சங்கமித்திருக்கிறார்கள். இந்த பொன்விழா கவியரங்கம் சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இது இன்னும் நூறாவது கவியரங்கத்தை எட்டுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பவானி அம்மாவிற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் ஐந்தாம் தேதி மண் தினம், உலக மண் தினமாக போற்றப்படுகிறது. அதனை முன்னிட்டு மண்ணைப் போற்றுவோம் என்று கவிதையை வழங்குகின்றேன். மண்ணைப் போற்றுவோம். தன்னில் விழும் குப்பையை மக்க வைக்கும், தன்னில் விழும் விதையை மரமாக்கும். தன்னில் விழும் குப்பையை மக்க வைக்கும், தன்னில் விழும் விதையை மரமாக்கும். இன்று போடும் நெகிழி குப்பைகளும் மக்கா, அதை மண்ணில் போடும் மனிதன்தான் மக்கா. இன்று போடும் நெகிழி குப்பைகளும் மக்கா, அதை மண்ணில் போடும் மனிதன்தான் மக்கா. மக்காய் இருக்க யாரும் விரும்புவதில்லை, மக்கா குப்பையை போடுவதை எவரும் நிறுத்துவதில்லை. நெகிழிப்பை அந்த பை மண்ணிற்கு கேடு, அத்தப்பை செய்தால் மனிதனுக்கு சீர்கேடு. அந்த பை மண்ணிற்கு கேடு, அத்தப்பை செய்தால் மனிதனுக்கு சீர்கேடு.
மண்ணை உழுது உதவும் மண்புழு உழவனின் உற்ற நண்பன். மண்ணில் இறைத்து உணவை வீணாக்கும் மனித புழு உழவனை தூற்றும் பகைவன். மண்ணில் அல்லவை விழுந்தால் உரமாகும், நல்லவை விழுந்தால் மரமாகும். மண்ணை போற்ற மறந்தால் தாழ்வு, இயற்கையை காக்கின் சிறக்கும் வாழ்வு. மண்ணுக்காக சண்டையிடும் மானிடா, மண்ணை காக்கும் கடமை உனதடா. மண்ணை ஆள நினைக்கிறாய், இறுதியில் மண்ணில் ஆழ புதைகிறாய். மண்ணை ஆள நினைக்கிறாய், இறுதியில் மண்ணில் ஆழ புதைகிறாய். மழை வளம் பெருக மண்வளம் பெருகும், மண் வளம் பெருக மழை வளம் பெருகும், மனித வளம் பெருக மனம் நிறையும். மண்ணைப் போற்றுவோம் மகிழ்வாய் வாழ்வோம். மண்ணைப் போற்றுவோம் மகிழ்வாய் வாழ்வோம். மண் தினத்தில் மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே இயற்கையை போற்ற வேண்டியது நமது கடமை. அதை நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. நான் உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
சிறப்பு அம்மா, சிறப்பு. மண்ணை போற்றிய பெண்ணே பொன்னான கவிதை தந்தி. அருமை அம்மா உங்களுடைய கவிதை எந்நாளும் மண்ணை போற்றுதும் என்று இங்கே எடுத்து எம்பினார் tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம் அம்மா. மிகச்சிறப்பு.
நன்றி.
இன்றைக்கு ஒரு ஐம்பது கவியரங்கங்களை எட்டியிருக்கிறோம்.
ம்.
திருமதி பவானி அம்மாவுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் கூறினேன், தொடக்கத்திலேயே கூறினேன். அவர் ஐம்பது கவியரங்கங்களை எட்டியிருக்கிறார். இன்றைக்கு இந்த கவியரங்கத்திலே கலந்து கொண்டு கவிதை வாசித்திருக்கக்கூடிய திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே நிறைய காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இவர் பொறுப்பெடுத்துக் கொண்டு பதிவேற்றம் செய்தவை மட்டும் ஆயிரத்தி எழுநூற்றை தொடுகிறது. ஆயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட காணொலிகளை இதுவரை பதிவேற்றம் செய்திருக்கிறார். சற்றேறக்குறைய இந்த உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய கவிஞர்களை ஆயிரத்தி எழுநூறு பெருக்கல் ஒரு பத்து என்று வைத்துக் கொள்வோம், இல்லை ஐந்து என்று வைத்துக் கொள்வோம். ஐயாயிரம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு முறை இந்த இலக்கிய நண்பர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த அமைப்பின் சார்பாக அவருடைய உழைப்புக்கு, அவருடைய பொறுப்புக்கு, எதையும் எதிர்பாராமல் செய்து கொண்டிருக்கிற அவருடைய சிறப்புக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எப்போது தூங்குவார், எப்போது விழித்திருப்பார் என்று தெரியாது. பிள்ளைகளை பார்த்துக் கொள்வார், கணவனை பார்த்துக் கொள்வார், குடும்பத்தை பார்த்துக் கொள்வார். இதற்கிடையிலே அதிக நேரம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே பணியாற்றுவார். சிறப்பம்மா, மகிழ்ச்சி.
அதையும் பார்த்துக் கொள்வார், இதையும் பார்த்துக் கொள்வார். சிறப்பு சிறப்பு
நன்றி ஐயா, நன்றி.
அவர் எதையும் பார்த்துக் கொள்வார்.
சிறப்பு.
அவர் எதையும் பார்த்துக் கொள்வார்.
சிறப்பு அம்மா, சிறப்பு.